வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மீன் கடையிலேருந்து இந்த களிநண்டு 1 கிலோ எடுக்க போறோம். எடுத்து நம்ம எப்படி இந்த களிநண்டை குழம்பு வைக்க போறோம்ன்றதை பார்க்கலாம் வாங்க. இதனோட சமையலையும் இது நம்ம உண்ணறதையும் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த களிநண்டை க்ளீன் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் கொடுக்க போட்டுருக்கோம். இந்த கட்டை அவுத்துட்டாக்கா பயங்கரமா கடிச்சிருங்க. இங்க பாருங்க, இந்த நூலை கூட கடிச்சிட்டு விட மாட்டேது பாருங்க. இது உள்ள மாட்டுச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணாத கையை நம்ம விரலை கட்டா வர ஒரு அபாயம்லாம் இருக்கு. இது ரொம்ப பவர்ஃபுல்லான நண்டு அந்த கடிக்கிற விஷயத்துல அந்த கொடுக்கல. 2-3 நாளைக்கு அந்த வலி இருக்க தான் செய்யும் அந்த கொடுக்கு கடிச்சிருச்சுன்னா. அடுத்து தோலை கட்டுறோம். இப்போ இந்த விரல் பகுதியில் உள்ள நுனி விரலை கட் பண்ணிக்கணும். அதே போல் இங்கே முள்ளு தெரியும் பாருங்க. நம்ம வாயால் கடிக்கும் போது இதெல்லாம் நம்மளை தாக்கும். இதுவும் சிசரால் வெட்டிக்கிறோம். நுனியை கட் பண்ணிக்கிறோம். ஷார்ப்பாக இருக்கும் இது. இது நம்ம கட் பண்ணிக்கிட்டா இது வழியாக மசாலா உள்ளே ஏறுன்றதுக்காக தான் செய்கிறோம். ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. நம்ம செய்கிறது தமிழக மெத்தடு. அடுத்ததை நம்ம எதை க்ளீன் பண்ண போகிறோம்னா இதெல்லாம் எடுத்துடணும். பேக் சைடு இருக்கிற இதை எடுத்துடணும். இந்த பாஞ்ச் மாதிரி இருக்கிறத எடுத்துடணும். இந்த கொழுப்புலாம் போடலாங்க, நல்லாயிருக்கும் குழம்பு. ஆமாம் ஆமாம். இது வந்து நம்ம கடிக்கும் போது நம்ம வாயை டிஸ்டர்பாக இருக்கும், அதனால் அதை கட் பண்ணிக்கிறோம். அது வழியாக மசாலாவும் ஏறும். நல்லா தான் இது உடச்சி எடுக்கிறது. பாருங்க, ரொம்ப சேஃப்டி இதெல்லாம். இது கூட நுனியை வெட்டிக்கலாம், இது வழியாக மசாலா ஏறும். கிலோ 500 ரூபா. சின்னதாக இருந்தால் ஒரு 50 ரூபா குறைச்சிக்கலாம். இது விலை அதிகமாக வராது. நண்டு லைவ் விலை.
வேற மீன் எதுவும் இல்லை.
ஏன் இல்லை, நீங்களே முடிவு பண்ணிருக்கீங்களா? அங்க பாருங்க, போர்டில் போர்டில் பாருங்க, போர்டில்.
நண்டை க்ளீன் பண்ணியாச்சு. சமையலுக்கு போகலாம் வாங்க.
நண்டை க்ளீனாக அலசிட்டோம். அதன் பிறகு இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம். கடல் நண்டும் இதுவும் ஒரே மாதிரி தான் செய்முறை. பொருள்லாம் ஒரே பொருள் கொடுத்துக்கலாம். இதுக்கு மாற்றம் ஒன்றும் தேவையில்லை. இப்போ நம்ம 1 கிலோ நண்டு எடுத்திருக்கோம். இதுக்கு அளவீடு பொருளை பார்க்குறோம். 6 பீஸ் வெங்காயம் எடுத்துக்கிட்டோம், பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் கொடுத்தா இன்னும் டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். 4 கத்திரிக்காய் பீஸ் எடுத்துக்கிட்டோம். தக்காளி பெரிய தக்காளி சைஸில் புளி எடுத்துக்கிட்டோம். அதாவது 1 கிலோ நண்டுக்கு. இது அரை கிலோ நண்டுனாக்கா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளி எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு 2 பல்லு எடுத்துக்கிட்டோம். இன்னும் பொருள் ஆட் பண்ண வேண்டியது இருக்கு, அது தாளிப்பில் பார்க்கலாம். இந்த நண்டுக்கு இவ்வளோ தான் பொருள் இப்போதைக்கு தேவை. வாங்க கண்டினியூ பண்ணலாம். இதற்கு தேவையான பொருளை இப்போ ரெடி பண்ணியாச்சு. பச்சை மிளகா காரம் தேவைப்படுறவங்க ஆட் பண்ணிக்கலாம், இல்லாதவங்க விட்டுடலாம். எங்களுக்கு பச்சை மிளகாய் அவசியம் இல்லை, ஏன்னா அது பைல்ஸ் ப்ராப்ளம் வரும். வானலை நல்லா காய வச்சாச்சு. காஞ்ச வானலில் எண்ணெய் ஆட் பண்ணுறோம். புளியும் குழம்பு தூளும் போதுமான அளவு கரைச்சி வச்சுக்கிட்டோம்.
எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகை ஆட் பண்ணுறோம். அதன் பிறகு பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறோம். கடுகுக்கு பிறகு பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறோம். அடுத்தது பூண்டு ஆட் பண்ணுறோம். அடுத்தது ஆனியன் ஆட் பண்ணுறோம். இப்போதைக்கு இது மூன்றையும் நல்லா வதக்கிறோம். நல்லா வதக்கின பிறகு அடுத்ததாக கருவேப்பிலை அதில் ஆட் பண்ணுறோம். அடுத்ததாக அதில் தக்காளி ஆட் பண்ணுறோம். அடுத்ததாக தேவையான அளவு மஞ்சத்தூளை ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம கருப்பு நிறத்தில் பார்க்குற இந்த கல் நண்டு குழம்புல போட்ட பிறகு கடல் நண்டு நிறத்திலே மாறிடுங்க. இது இதில் 3 பொருளை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். குழம்புத்தூள், புளி, உப்பு. அதை அடுத்ததாக நம்ம அதில் கலக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம் இந்த கலவையை. கடைசியாக இந்த கலவையில என்னதை ஆட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். கத்திரிக்காயை ஆட் பண்ண போகிறோம். கத்திரிக்காவும் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது அதில் க்ளீன் பண்ணி வச்சிருக்க நண்டை ஆட் பண்ணுறோம். அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஆஹா, இந்த மசாலாவில் இந்த நண்டை கலந்தவொடனே மனம் வருது பாருங்க. அப்படியே சாப்பிடலாம் போல இருக்கு. இப்படியே கொஞ்சோண்டு தண்ணி விட்டுட்டு காரம் நல்லா இப்படி கிரேவி மாரி செய்யலாம். இல்லை இப்படி நிறைய தண்ணி ஊற்றி செஞ்சதை குழம்பா கூட செஞ்சுக்கலாம். இது நம்ம இப்போ பார்க்குறது நண்டோட ஓட்டு ஓரம் கொழுப்பு ஒட்டி இருக்கும் பாருங்க, அதுதான் இது. இது வந்து நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, வேண்டாம்னு சொல்லிடுவாங்க, குழ குழப்பா இருக்குன்னு. ஆனால் இதை வந்து இது கூட சேர்த்து செஞ்சால் நல்ல மனமும் டேஸ்ட்டும் கொடுக்குங்க. அந்த ஓட்டை ஓட்டுன மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த கொழுப்பு தான் இது. நம்ம இதில் சுவைக்காக ஆட் பண்ணிக்கிறோம். இது எல்லாம் மிக்ஸ் ஆகிறதுக்கு நமக்கு டைம் 10 நிமிஷம் ஆயிருக்கு. 10 நிமிஷம் மிக்ஸ் ஆன பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த லிக்விடை அந்த மிக்ஸில் ஆட் பண்ணுறோம். இந்த நண்டு குழம்பு இப்போ எவ்வளோ நேரம் கழிச்சு ரெடி ஆகுதுன்றதையும் நம்ம பார்க்க போகிறோம்.
ஒரு 15 நிமிஷம் கழிச்சு நல்லா கொதி வருது, வாடையும் சேர்ந்து வருது. பட் அரைவாடை. நண்டுனுடைய கலரை பார்க்குறோம், நல்லா ஃபுல் ஆரஞ்சு கலரில் இருக்குங்க அந்த கொடுக்கலாம். இது அந்த சதை பகுதியெலாம் எல்லோ கலரில் இருக்குது. அரை மணி நேரம் கழித்து நல்லா கொதி வந்துருச்சு. அரை மணி நேரம் கழித்து நல்லா கொதி வந்த பிறகு நண்டும் வெந்துருச்சு, குழம்பும் கொதிச்சிருச்சு, பசியும் எடுத்துருச்சு. டேஸ்ட்டை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம். இப்போது அரை மணி நேரம் கழித்து இந்த நண்டு குழம்பு ரெடி.
Taste super.
ஹார்டாக இருக்கு ஓடு. சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக நண்டுகளை சாப்பிடும். அப்பதான் ஒரு கிக் இருக்கு. பேசினா நிறைய சாப்பிட முடியாதுன்னு சொல்கிறாங்க. கம்ப்ளீட். நன்றி, வணக்கம்.